பங்களாதேஷ்க்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்க்காக நம்ம இந்தியன் டீம் சென்னை சேப்பாக்கில் அவங்களோட ப்ராக்டிஸ் கேம்பை போட்டிருக்காங்க. அதில் இந்தியன் டீமோட முக்கியமான பேட்ஸ்மேனான விராட் கோலி 45 நிமிஷங்கள் கண்டினியூவாக பேட்டிங் ப்ராக்டிஸில் ஈடுபட்டிருக்காரு. India மற்றும் பங்களாதேஷ் டீம் இடையில ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் சென்னை சேப்பாக்கில் வச்சு செப்டம்பர் 19ஆம் தேதி நடக்க போகுது. இதுக்கான இந்தியன் டீமை ஆல்ரெடி பிசிசிஐ அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதில் இந்தியன் டீமோட சீனியர் பிளேயர்ஸான விராட் கோலி, ரிஷப் பண்ட், KL ராகுல் போன்ற பல பிளேயர்ஸும் இந்தியன் டீமுக்கு திரும்பியிருக்காங்க. அதே நேரத்தில் நேற்றுக்கு இந்தியன் டீம் பிளேயர்ஸ் பலரும் சென்னையை ரீச் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டீமோட ஸ்டார் பேட்ஸ்மேனான விராட் கோலி லண்டன்ல இருந்து டைரக்ட் ஃபிளைட் மூலமாக சென்னையை ரீச் பண்ணியிருக்காரு. அண்ட் அது போக ரோஹித் சர்மா மற்றும் கோச்சஸான கௌதம் கம்பீர் மற்றும் அபிஷேக் நாயரும் மும்பையிலிருந்து சென்னையை வந்தடைஞ்சிருக்காங்க. அண்ட் அது போக துலீப் டிராஃபியில் ப்ளே பண்ணிட்டு இருக்கக்கூடிய KL ராகுல், ரிஷப் பண்ட், யாஸ் தயால், துருவ் ஜரல், ஜெய்ஸ்வால், அக்ஷர் பட்டேல் மற்றும் குல்தீப் யாதவ் போன்ற பிளேயர்ஸ் எல்லாம் பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்திருக்காங்க. அண்ட் இதில் சர்ஃப்ராஸ் கான் மட்டும் ரெண்டாவது துலீப் டிராஃபியை முடிச்சதுக்கு அப்புறமா இந்தியன் டீமை ஜாயின் பண்ணுவார் அப்படின்றது தான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய லேட்டஸ்ட் அப்டேட். இந்த நிலையில இந்தியன் டீம் பிளேயர்ஸுக்கான அந்த 5 நாள் பிராக்டிஸ் கேம்பானது சென்னை சேப்பாக் ஸ்டேடியத்தில் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. அண்ட் இந்தியன் டீமோட புது ஹெட் கோச்சான கௌதம் கம்பீருக்கு இது அவருடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சீரிஸ் அப்படின்றதுனால இதில் அவர் கூடுதல் கவனத்தோட இருக்காரு. அண்ட் அதே மாதிரி புது சப்போர்ட்டிங் கோச்சஸான அபிஷேக் நாயர் மற்றும் மோர்னி மோர்கலோட அந்த ஸ்ட்ராட்டஜிஸை புரிஞ்சுக்கிற விதமாக இந்த டெஸ்டிங் கேம்ப் அமைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இந்த பிராக்டிஸ் கேம்ப்ல 9 மாசங்களுக்கு அப்புறமா அவரோட டெஸ்ட் Cricket டை ப்ளே பண்ண போற இந்தியன் டீமோட ஸ்டார் பேட்ஸ்மேனான விராட் கோலி ஃபர்ஸ்ட் நாள்லேயே அவரோட பீஸ்ட் மோட்ல செயல்பட்டிருக்காரு. ஒயிட் பால்ல இருந்து ரெட் பால் Cricket மோடுக்கு திரும்புற விதமா கண்டினியூவா 45 மினிட்ஸா பேட்டிங் பிராக்டிஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா கடைசியா நம்ம விராட் கோலி போன டிசம்பர் மாசம் தான் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு டெஸ்ட் சீரீஸ்ல இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ணியிருந்தாரு. தென் அதுக்கப்புறமா அவருக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்துட்டதுனால அப்படியே அவர் லண்டனுக்கு போயிட்டாரு. இதனால அதுக்கப்புறமா நம்ம இந்தியன் டீம் ப்ளே பண்ண இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் சீரீஸ்ல நம்ம கிங் கோலினால பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேப்பாக் பிச்சில் 4 டெஸ்ட் மேட்சஸ் ப்ளே பண்ணியிருக்கிற நம்ம விராட் கோலி ஒரு செஞ்சுரி உட்பட 267 ரன்ஸ் அடிச்சிருக்காரு. இதனால விராட் கோலியோட பேட்டிங் மீதான எதிர்பார்ப்பு ஃபேன்ஸ் மத்தியில் அதிகரிச்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்தியன் டீமோட முக்கியமான பவுலரான ஜஸ்பிரீத் பும்ராவும் தீவிரமான பவுலிங் பயிற்சியில் ஈடுபட்டிருக்காரு. ஏன்னா T20 world கப்பை முடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைமா பும்ரா இந்தியன் டீமுக்காக ப்ளே பண்ண போறாரு. சுமார் ஒரு 2 மாசங்களுக்கு மேல ஒரு ரெஸ்ட்ல இருந்த நம்ம பும்ரா இப்போ ஒரு வாரம் பவுலிங் பயிற்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. என்னதான் அவர் இவ்வளவு நாள் கழிச்சு பவுலிங் பிராக்டிஸை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் இந்த பிராக்டிஸ் கேம்ப்ல பும்ராவோட செயல்பாடுகள் பலரையும் வியப்பில் ஆழ்த்திருக்கு. அண்ட் அதே மாதிரி இந்தியன் டீமோட புது பவுலிங் கோச்சான மோர்னே மோர்கலோட பவுலிங் பிராக்டிஸ்க்கு கீழே நம்ம இந்தியன் டீம் எப்படி செயல்பட போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாக இருக்கு. சரி, நீங்க சொல்லுங்க, பங்களாதேஷ்க்கு எதிரான இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல இந்தியன் டீமுக்காக எந்த பேட்ஸ்மேன் அவரோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரி அடிக்க போறாரு அண்ட் அதே மாதிரி எந்த பவுலர் அதிகமான விக்கெட்ஸ் எடுக்க போறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.